கிட்னி திருட்டுலாம் இல்ல, அது ஒரு முறைகேடு. கிட்னி திருட்டுலாம் இல்ல, அது ஒரு முறைகேடு. சுகாதாரத்துறை அமைச்சர் ஆஹ் திருட்டெல்லாம் இல்ல, கிட்னி திருட்டுலாம் இல்ல, அது ஒரு முறைகேடு. நான் கேட்கிற ஒருத்தர் திருட நம்ம வீட்டுக்கு வந்துட்டா திருடெல்லாம் இல்ல, ஏதோ கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோமா? எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அது முறைகேடு என்று நீங்கள் பூசி மெழுகினீர்கள் என்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் அங்கே ஆழ புதைந்திருக்கிறது என்பதையும், இந்த கிட்னி திருட்டினால் மக்கள், ஏழை மக்கள், பாமர மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ அந்த ம அந்த மருத்துவமனைக்கு நாங்க வந்து சிறுநீரக அறுவை சிகிச்சை லைசன்ஸ் தடுத்து போயிட்டோம்னு சொல்றது மட்டும் இல்ல, இது இன்னும் எவ்வளவு நடந்திருக்கிறது. இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். அதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, தொந்தரவா இருந்தாலும் சரி, கொள்ளையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு திரு கிட்னி திருட்டாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே திமுகவின் நிர்வாகிகளுக்கு பங்கு இருக்கிறது என்பதுதான் மிக மிக வேதனை. அப்படி இருக்கும் போதுதான் அந்த இன்வெஸ்டிகேஷன் தான் இல்லாம அப்படி மூடி மறைக்கப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக பீகாரில் நடந்து கொண்டிருக்கின்ற சீர்திருத்தம், அது சீர்திருத்தம் இல்லையா, முறைகேடா. அதாவது இங்க கிட்னி திருட்டு கிடையாது, அது முறைகேடா. அங்க சீர்திருத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீதிமன்றமே சொல்லிடுச்சு, இறந்தவர்களின் பெயர்கள் அதிகமாக பீகாரில் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது, அது நீக்கப்பட வேண்டும் என்று. அப்ப நீதிமன்றம் சொன்ன இவங்க என்னன்னா, திமுக போன்றவர்கள் இறந்தவர்களின் வாக்காளர் பட்டியலில் இருந்தாதான் இவங்களுக்கு வசதி, அதை வைத்துதான் இவங்க வெற்றி பெறுகிறார்கள். அதனால அவங்கள நீக்கப்பட்ட உடனே இவங்க பதற்றம் அடைகிறார்கள்.